பத்தமடை போகுது. நம்ம நண்பனுக்கு குட்டி பிடிக்க வந்தான். இருந்ததுல இதான் நல்ல பருங்கடாயா இருந்துச்சு, பாக்கிறதுக்கு அருமையா இருந்துச்சு, பிடிக்குன்னு ஒரு மனசு வந்துட்டு மதுரையில இருந்து வந்த குட்டி, பந்தயம் அடிச்ச குட்டி. அவங்க ஒரு விலை சொன்னாவா, இந்த சந்தையில இதான் டாப்பான குட்டி. 60 சொன்னாவா, ஒரே அடியா 40க்கு அடிச்சு வாங்கிட்டு வந்துட்டான்.
40,000மா?
40,000 40,000க்கு ஒருத்தான குட்டி, பந்தயம் அடிச்ச குட்டி.
ஒரு கிலோண்ணா?
மண்டகணத்தை பத்திலா?
ஆமா.
இந்த இடத்த வந்து உரி விட்டாச்சுன்னா அந்த இடம் கணம் கூடிரும். எவ்வளவு தட்டு தட்டினாலும் ஒண்ணும் செய்யாது.
நான் வந்து பைசாக்காண்டி பிடிக்கல, இது நல்லா தோரணையா இருக்குல்ல, அதுக்காண்டி தான்.
ஒரு ஆள் கொண்டு போக முடியுமா?
ஒரு ஆள் கொண்டு போக முடியாது. இங்கே நீங்க பாக்கிய நாங்க 4 பேர் சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணுதான்.
ஆளை தூக்கிடுவேன்.
என்னாச்சு பல்லு வந்து 4 என்னாச்சு? 2 வருஷத்துக்கு கிடா. எல்லாரும் ஒரு வருஷத்துல 2 பல்லு போடணும்னு சொல்லுவாங்க. 16 மாசத்துல தான் குட்டி 2 பல்லே போடும். சிலவங்க தெரியாம சொல்லுவாங்க. கிடா நீங்க குட்டில இருந்து வளர்த்து பாருங்க, 16 மாசத்துக்கு அப்புறம் தான் 2 பல்லு போடும். அதுக்கப்புறம் 6 மாசத்துல திருப்பி 4 பல்லு போட்டுரும். கிடா 2 வருஷத்துக்கு கிடானே நல்லா மண்டகன கூண்ண கிடா.
பயங்கரமா இருக்குண்ணே.
ஒரு தோரணைக்கு தான் வாங்கியிருக்கேன் கிடா. பூரா மாப்பிள மாதிரி தான், பத்த மட்டும் தான்.
பர்கிட் மாநகரம், பாளையங்கோட்டை ஆட்டம், சூளபுரி கிட்ட.
எத்தனை வாங்கிருக்கீங்க?
3 எண்ணெய் வாங்கியிருக்கோம்.
எவ்வளவு ஒண்ணு ஒண்ணு ரேட்டு?
ஒன்று ஒன்று 35,000 வந்துச்சு.
விலை சரிதானா கூடுதலா குறவா?
பக்ரீத் தான் அப்புறம் கலாச்சாரம் தான். உயிரிட 85 கிலோ இருக்கும்.
உங்களுக்கு தானே வியாபாரத்துக்கா?
இல்லை, வியாபாரத்துக்கு இல்லை, நம்ம வீட்டுக்கா இருக்கிறது தான்.
சொல்லுங்க, அந்த கிடா பற்றி சொல்லுங்களேன், எப்படி பிடிச்சிருந்து என்ன ஏது இந்த கிடா?
எட்டயபுரம் போட்டு குட்டி பார்க்க நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு, அப்படி வாங்கிட்டோம். கறி இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்குங்களா?
ஏன்னா 40 கிலோ இருக்கும்.
உயிரடையா?
உயிரிட வந்து 80-85 கிலோ தாண்டி இருக்கும்.
இருக்குமா?
இருக்கும், அழகா இருக்கும்.
இறக்கி விட்டா பயங்கரமா இருக்குமா?
பயங்கரம் கிலோ இப்போ இறக்க முடியாது.
நல்லா இருக்கும்னா? இறக்கிட்டு ஏத்த முடியாதா?
நம்ம ஏற்றக்கே கஷ்டப்பட்டு தான் ஏத்துச்சு.
கைவளப்புல உள்ள கிடா தானே?
ஆமா, கைவளப்பு கிடையாது.
எட்டயபுரம் ஏன் எட்டயபுரமா வாங்கிறீங்க? 3 எட்டயபுரம் தான் வாங்கிருக்கீங்க.
மித்த ஏதாவது கம்பேர் பண்ண வச்சுல ஒரு 60% இதுல கறி கிடைக்கும்.
இருக்கும்.
ஆமா.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும்.
நல்லா
டேஸ்ட்டுக்காக வேண்டி வாங்குறது இல்ல, அல்லாவுக்கு நியத்து வச்சு வாங்குறது. நாங்க டேஸ்ட்டுக்காக வேண்டிய எடை கூட அது வாங்கல. ஈமான்தாரி வாங்கணும், ஒரு நியத்து வச்சு வாங்கக்கூடியது. எடையை நாங்க பாக்குறது இல்ல. அல்லாவுக்கு பொருத்தமான கடாய் வேணுங்கிறது வாங்குறது, வேற ஒண்ணு. கறி நல்லா இருக்குமா ருச்சியா அது பார்த்து வாங்குறதுல நமக்கு எங்களுக்கு நன்மை கிடைக்காது. அந்த ஈமான் கிடைக்கணும் அப்படின்னா நல்ல கடாய் பார்த்து வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிறது. இல்ல இல்ல, கண்டிப்பா நாங்க மட்டும் சாப்பிட்டா என்ன பிரயோஜனம் இருக்குது? சாப்பாடு வந்து எங்க சகோதரர்களும் மற்ற மாட்டு மர சகோதரர்களுக்கும் கஷ்டப்பட்ட சகோதரர்களுக்கும் கண்டிப்பா கொடுக்கணும். அதுல எந்த மாட்டு கருத்துமே கிடையாது. சரிங்களா? இதை எவ்வளவு பெரிய கடாய் கொண்டு போய் அதை நீத்து வச்சு என்ன பிரயோஜனம் இருக்கு? கஷ்டப்பட எங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு முதல்ல இருக்கான்னு முதல்ல பார்ப்போம். நாங்க அவங்களுக்கு கொடுத்து ஒரு பங்கை மட்டும் நாங்க எடுத்து 2 பங்கை கஷ்டப்பட்ட ஆளுக்கு நாங்க கொடுத்துருவோம். எவ்வளவு பெரிய கடாய் கொண்டு போனாலும் சரி, மாடா இருந்தா 7 பேர், ஆடா இருந்தா ஒரே ஃபேமிலிக்கு.
மேலப்பாளையத்துக்கா?
ஆமாண்ணா.
இது என்ன ரகம் வித்தியாசமா இருக்கா? குறும்பையா? இது வந்து எல்லாரும் பொட்டுக்குட்டி தான் வாங்குவாங்க.
இது மயிலம்பாடிண்ணா.
நீங்க
குர்பானிக்கு மயிலம்பாடியும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இது 30 ரூபா சொன்னாங்க.
ஒண்ணு ஒண்ணுமா?
ஒரு குட்டி 30 ரூபா. இது 24க்கு முடிஞ்சிச்சு. இது வந்து 25 சொன்னாங்க, 20 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
இது 20,000.
ஆமா, விலை பரவாயில்ல. கடைசி சந்தை இல்ல, விலை பரவாயில்ல, குறவுதான்.
விலை குறவுதான். இதான் கடைசி சந்தை, அப்படிதானே?
இதுதான் கடைசி சந்தை, பக்ரீத்தோட கடைசி சந்தை இது. இங்க மேலப்பாளையத்துல இதுதான்.
இந்த கடை வந்து மற்ற கடையோட சூப்பர் கடையா இருந்துச்சு. அமர்ந்த கடை நம்ம வச்சிருக்க பாருங்க இந்த கடை. அது கொஞ்சம் முடியாதப்பா, பஞ்சு மிட்டாய் கடை.
ஓ, இது அதை காட்டுக்கா, சைட்ல காட்டுங்களா? ஓய்,
பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கும் இந்த கடை. பயப்படாதீங்க, முட்டாது.
முடிஞ்சாதா?
ஒண்ணுங்க, ஒண்ணுமே செய்யாது.
இதே மாதிரி நிறைய கடை வந்திருக்கா?
இதே மாதிரி சூப்பர் சூப்பர் கடையா வந்திருக்கு. எங்களுக்கு பிடிச்ச கடை அந்த ஒரு கடை நல்லா இருந்துச்சு, அதனால கடை எடுத்தோம்.
இது கண் கருப்பா அண்ணாச்சி?
கண் கருப்பு தான்.
கண் கருப்பு தானே? குறும்பை ஜாதி. ஓய், போன வருஷம் எப்படி கொடுத்தீங்க? இதே மாதிரி தான் கொடுத்தீங்களா?
போன வருஷம் இதே மாதிரி தான். இதே மாதிரி ஆடு தான், நல்ல வெள்ளை கலர் ஆடு தான். அது ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருந்துச்சு. ஆனா பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, அதனால எடுத்துட்டோம்.
மனசுக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்குல்ல.
வரத்து எப்படி இருக்கு நிறைய சந்தைக்கு?
ஏன் பண்ணாம உள்ளே நிற்கும் போது ஆட்டு குடி தான் அதிகமா இருக்கு.
மேலப்பாளையத்துக்கு தான் அல்லாவுக்காக வேண்டி, அல்லாவுக்கு ரத்தமோ அல்லது கறியோ அல்லாவை அடைவதில்லை, தக்குவாவை தான் அல்லாவை அடையும். அதுக்காக வேண்டி இந்த ஆட்டை நாங்கள் என்ன செய்திருக்கோம், நாங்கள் குர்பானிக்கு வாங்கியிருக்கோம். இந்த கடாவுடைய விலை வந்து 23,000 ரூபா. 28 சொன்னாங்க, 23 ரூபாய்க்கு நாங்கள் முடிச்சிருக்கோம்.
50 60 ஆடு பார்த்தோம்னா பார்த்துட்டு இந்த இதை எடுத்தோம்.
இதான் மனசுக்கு பிடிச்சதோ கடைசியா?
ஆமா, கடைசியா இந்த ஆடு பிடிச்சிருந்து இந்த ஆடு எடுத்தோம்.
போதுமா? ஒண்ணு போதுமா? இன்னைக்கு வேற வேண்டாம்.
ஒண்ணு போதும்ண்ணா.
போதும், அவ்வளவுதான். கோங்குனா எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம கோங்கு?
அது கோங்குனா அந்த கிடாக்கு வந்து கொம்பு வந்து கீழே பார்க்க வளையணாச்சு. இந்த கிடாய் பாருங்க, மேலே பார்க்க வருதா கொம்பு. இது இந்த பொட்டு கிடாக்கி, இந்த செங்கடா, இந்த நாட்டு கிடாய்க்கு போறாம கொம்பு வந்து இப்படி வரும். இந்த கோங்கு கிடா மட்டும்தான் கொம்பு வந்து கீழே நிக்க வரும். நம்ம என்னதான் பொட்டு கிடால போட்டு உடைச்சாலுமே இந்த கொம்பு வந்து காட்டி கொடுத்துரும். நம்ம வேட்டை நாயில கவுண்டை போட்டு உடைக்கம்ல சிப்பி பாருல மூஞ்சி காட்டி கொடுத்துருதுல, அதே காரணம் தான். நாட்டு கிடால என்ன கோங்கு கிடாய் போட்டு உடைச்சா ஆமா, இந்த கொம்பு வந்து காட்டி கொடுத்துரும்.
கோங்கு குறும்ப ரெண்டுமே அப்படிதானே?
கொம்பு வந்து கீழே நிக்க தான் இறங்கும். அதிலே கண்டுபிடிச்சுனா இது கோங்குல உடைச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த கொம்பு வந்து முட்டுக்கு தாங்குது கோங்கு கிடா. அதனாலதான் நாட்டு கிடால ப்ரீடு பண்ணோம்னா நாட்டு கிடாவோட வலுவுக்கும் நெஞ்சு தாக்கத்துக்கும் இந்த கோங்கு கிடாவோட அந்த கொம்பு சேப்புக்கும் முட்டுக்கு நல்லா இருக்கும். எவ்வளவு அடி விழுந்தாலும் கிடா ஒரு நெஞ்சு தாக்கத்தோட நிக்கும். அதனாலதான் அந்த கிடால ப்ரீடு பண்ணுதாங்க.
வாஷ் பண்ணி எடுக்க ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ரொம்ப சூப்பரா இருக்கும். நாட்டு கிடா நம்ம நோய் சக்தி அதிகமா இருக்கும், நெஞ்சு தாக்கம் இருக்கும், கால் கணம் இருக்கும். இந்த கிடாயோட கொம்பு எல்லாம் ஒண்ணு சேரும் போது கிடா பந்தயத்துல அடிச்சிடலாம். நம்ம நம்பர் ஒன்னா இருப்போம்.
இதை பத்தி சொல்லுங்க ராஜா. ஓய் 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 ஓய்.
ஆனா இது வந்து ஒரிஜினல் கோங்கு அண்ணாச்சி. நல்ல நாட்டு கிடால உடச்சி கோங்க ப்ரீட் பண்ணிருக்காங்க. இந்த கிடாலாம் வேங்க பெருசு இல்ல. நம்ம வளர்க்கும் போது பின்னாடி ரிவர்ஸ்ல போனாலே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இல்லாட்டி காலை முட்டை உடைச்சிரும். பின்னாடி போனுச்சுனாலே முட்டைக்கு தான் ரெடி ஆகுதுன்னு அர்த்தம். அதனால இந்த கிடாயை பிடிக்கும்போது கட்டையை பிடிச்சிக்கணும். பின்னாடி நம்ம கயிறை லூஸ் விட்டு கொஞ்சம் பிடிச்சிட்டோம்னா பின்னாடி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சதுனாலே கிடா அடிச்சிடும். நம்ம அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த கிடால ஒண்ணு.
இதுக்கு கொம்பு கீழே நிக்கிறக்க காரணம்?
இது கோங்குல வந்து ப்ரீட் பண்ணிருக்காங்க. கோங்குனால இந்த கொம்பு கீழே பார்க்க போயிடும்.
ஓ, அது வச்சா கோங்குன்னு சொல்றீங்க.
ஆமா, பொட்டுக்கிடால தான் ப்ரீட் பண்ணிருக்காங்க. பொட்டுக்கிடானா நெஞ்சு தாக்கம், கால் கணம் இருக்கும்.
இது நாட்டுக்கிடானா? நாட்டுக்கிடா கொம்பு மேல இருக்கு.
ஆமா, நாட்டுக்கிடா கொம்பு மேல இருக்கும். கோங்குக்கு மட்டும்தான் கொம்பு கீழே பார்க்க வரும். கழுத்துல கயிறு போட்டாச்சுன்னா முடி கழியும். ஆமா, கயிறு அறுக்கும் பாத்தீங்களா? அதனாலதான் அந்த கொம்புல போடுறது. கொம்புல போட்டா அந்த கலசல் இல்லாம இருக்கும்.
ஓஹோ,
கழுத்துல போட்டாச்சுன்னா கழுத்தை அறுத்துட்டு இருக்கும், முடி கழியும், அந்த இடம் பூரா ஒரு மாதிரி ரத்தக்கரமா இருக்கும். அதுக்குதான் அந்த கொம்புல போட்டாச்சுன்னா ஆமா அழகு போயிடும்.
ஓ, பார்க்க அழகு போயிரும்.
கொம்புல போட்டாச்சுன்னா தான் கிடாக்கு வந்து எந்த இதுவுமே இருக்காது.
இப்போ ட்ரில் போடுறது எவ்வளவு நாள்ல போடணும்? ஓய் ஓய் ஓய், சிக்கிட்டு
கரெக்டா ஒரு வருஷத்துக்கு கிடா ஆகும்ண்ணே. குட்டி வளர்ந்து ஒரு 4 மாசத்துல ஒரு கொம்பு உருவணும். அதுக்கப்புறம் 9 மாசம் ஒரு கொம்பு உருவணும். அதுக்கப்புறம் 1.5 வருஷத்துல 2 பல் போட்டதுக்கு அப்புறம் கொம்பு வரும். அதுக்கப்புறம் நம்ம ட்ரில் மிஷின் போட்டு கொம்புல செயின் போட்டுக்கலாம்னு.
1.5 வருஷம் ஆகணும் குறைஞ்சது.
1.5 வருஷம் ஆகணும். ட்ரில் போட்டு செயின் போடணும்னா 1.5 வருஷம் ஆகணும். அது 2 கொம்பு உருவனா தான் போட முடியும். ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொம்பு வந்து பொத்தல் விட்டு நொறுங்கிரும்.
ஓ, ரெண்டு மூணாவது ஒரு தான் போடணுமா?
2 கொம்பு உருனாதான் மூணாவது ரூபா தான் கொம்பு கணம் கொடுக்கும்.
நம்ம பத்தமடனே பத்தமடையில தான் வந்திருக்கு. பசங்க எல்லாத்துக்கும் ஒன்னா சேர்த்து பிடிக்கணும்னு சொல்லியே வந்தோம். ஒரு வண்டி அமர்த்தி காலத்துல 5 மணிக்கே வந்தாச்சு. இப்ப வந்து இப்ப 12 குட்டி பிடிச்சிருக்கோம் நம்ம பசங்க எல்லாத்துக்கும். இப்ப ஃபர்ஸ்ட் 2 லோடு பத்தியாச்சு. இது இப்ப நம்ம பசங்க குட்டி.
பசங்க எல்லாம் பிடிக்கும் போது போல்ட் போட்டால பிடிப்பாங்க. நீங்க இப்படி வாங்கிருக்கலாம்.
என்ன பண்ண இருந்தாட்டா அவ்வளவுதான். போல்ட் போட்டு தான் எதிர்பார்த்து வந்துச்சு, ஒண்ணும் இல்ல. சரி இன்னைக்கு ஆசைப்பட்டேன் இந்த குட்டி வேணும்னா என்ன பிடிச்சிருந்தேன் சொல்லி ஆசைப்பட்டா அதான் பிடிச்சாச்சு.
எவ்வளவு ரேட்டு? இது எவ்வளவு ரேட்டு?
இது என்ன ரேட்டு? இது 30 சொல்லி 22 பிடிச்சோம். குட்டி ரால ரேட்டு ஓவரு, போக போக ரேட்டு கம்மியாகுதுன்னு நினைக்கிறேன்.
இது
இது கொஞ்சம் நாட்டு குட்டினா ரேட்டு என்னனாலும் கொடுக்கலாம், அதனால பிடிச்சா.
நாட்டுக்குட்டி நல்லா இருக்குமா?
ஆமா, நாட்டு குட்டி கறி நல்லா இருக்கும்ல.
உங்க டீம் பேர் என்னதான்?
நான் வந்து பொட்டல் தெருண்ணே. பொட்டல் தெரு.
பொட்டல் தெரு டீமா?
ஆமா, பெருநா டயத்துல குட்டி விற்கும் எல்லாமே. நம்ம பசங்க அந்த சுத்தி நிக்கலாம்ல. காலத்துல 5 மணிக்கே பசங்க ஆமா, என்னென்ன பண்ண பெருநாட்டு இது ஒரு என்ஜாய் தானே நம்மளுக்கு.
எல்லாம் வியாபாரியா மாறிட்டீங்களா?
அவன் வந்து எப்படி நைட்டே சண்டை போட்டான் வீட்டுல, நான் இன்னைக்கு சந்தைக்கு போயே திருவண்ண அந்த பையன்.
எல்லாம் உங்களுக்கு தானே?
ஆமா, இதுதான் நம்ம பசங்களுக்கு தான். பசங்களுக்கு இது என்ன எல்லாம் வடக்கத்தி நாடு அந்த மாதிரியா தான்.
என்ன ரகங்கள்மா எல்லாமே?
இவ்வளவு நேரம் நின்று பசங்காட்டி பொறுமையா பிடிச்சி இப்ப 2 லோடு போயிட்டு
எப்படி சீப் அண்ட் பெஸ்டா முடிஞ்சா?
என்ன கொஞ்சம் சந்தை அப்படி இப்படி இருக்கு. கொஞ்சம் ஒரு குட்டி கம்மியா இருக்கு, ஒரு குட்டி கூட இருக்கு. சரி வந்தாச்சு பிடிக்கணும் ஆசைப்பட்டானோ. இதுக்கப்புறம் அடுத்த சந்தை எப்படி ரேட் இருக்குன்னு தெரியல. வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை பெருநா வெள்ளிக்கிழமை சந்தை எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால இப்பயே பிடிச்சாச்சு. சரி எவ்வளோ போதும்னு சொல்லி பெருநாள் கொண்டு பிடிச்சி இறக்கி விட்டாச்சு.
பெருநாள் செழிப்பு தானே அந்த வருஷம்?
இந்த வருஷம் செழிப்பா தான் இருக்கணும்.
மேலப்பாளையம் தான். மேலப்பாளையம் தானா? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது பக்ரீத்.
பக்ரீத் எல்லாரும் கலர் கலரா பிடிக்காங்க, நீங்க வெள்ளை வெள்ளையும் பிடிச்சிருக்கீங்களா?
அதனால வெள்ளையா இருக்கணும்னு பிடிச்சிருக்கோம். நல்லா வெள்ளை கலர் சூப்பர் தானே.
மான் மாதிரி இருக்கா? நான் மனசுக்கு பிடிச்சிருக்கா?
மனசு
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி விலை?
24 சொன்னாங்க, 19,500 முடிஞ்சிருக்கு.
இவ்வளவு குட்டியில இந்த குட்டியை செலக்ட் பண்ண என்ன காரணம் அண்ணாச்சி? சுத்த ஒயிட். எல்லா வருஷம் ஒயிட் தான் கொடுப்பீங்களா? ஒயிட் மனசு பிடிச்சிருக்கு. பாளையங்கோட்டை எத்தனை வாங்கிருக்கீங்க? எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
35 ரூபா சொன்னாங்க, 24.
24. என்ன எப்படி இருக்கு கடைசி வார சந்தை?
24.
எப்படி இருக்கு?
கூட்டம் இருக்கு, நல்லா இருக்கு.
விலை எப்படி இருக்கு?
விலை சௌரியமா தான் இருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது 35 கிலோ.
ஒண்ணு இருக்குமா?
ஆமா இருக்கும்.
கோயில்பட்டி கடை நாங்க பேட்டைக்கு வாங்கிட்டு போறோம் குர்பானுக்காண்டி. இல்ல ரேட்டு தான் ஒரு 17 ரூபா தான். அவங்க சொன்னாங்க 19 சொன்னாங்க.
எத்தனை கிலோ கறி இருக்குல்ல?
இதுல வந்து ஒரு 16 கிலோ வரும்.
அப்போ ஒரு கிலோ கறி 1000 ரூபாய் தாண்டுதுன்னா?
ஆமா, 1000 ரூபாய் தாண்டுது.
ஏன் பொட்டுக்கிடா தான் வேணுமா?
பொட்டுக்கிடா தான் நல்லா இருக்கும்.
அதான் நல்லா இருக்கும். மேலப்பாளையம் தானே?
18 ரூபா சொன்னாப்ல, 15
15 ரூபா எப்படி இருக்கு? விலை சரிதானா? சரிதான்.
பார்த்தோம், இது நல்லா பிடிச்சிருந்தது.
இதான் மனசு பிடிச்சிருந்தோம். வயசு பல்லு?
2 பல்லு போட்டுருக்கோம்.
2 பல்லு போட்டு.
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம்.
45 சொன்னாங்க, 55 சொன்னாங்க, நான் 40 பிடிச்சோம்.
ரெண்டு சேர்த்து. எப்படி இருக்கு கூட்டம்?
நல்ல கூட்டம்.
முக்காணிக்கு வாங்கிட்டு போறான் அண்ணாச்சி.
எதுக்காக?
கோயில் கொடைக்கு.
செம்மறியா வெள்ளாடா?
செம்மறி கிடா. செம்மறி கிடா.
செம்மறியில சுத்த கருப்பா?
சுத்த கருப்பு.
என்னைக்கு கோயில் கூட?
வர செவ்வாய், அடுத்த செவ்வாய் 25ஆம் தேதி, இங்கிலீஷ் 25ஆம் தேதி.
அந்த கிடாவோட சிறப்புகள் சொல்லுங்க பாப்போம்.
இதான் வந்து இந்த கருத்த கிடா வந்து அவ்வளவு சீக்கிரத்தை கிடைக்காத பார்த்துக்கிடுங்க. மேலப்பாளையம் வந்தா தான் கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. இது எங்க குடும்பத்தார் பூரா பேருமே இந்த கருத்த கிடா தான் வெட்டுவோம். அது ஒரு 10 25 கிடா உழும் பார்த்துக்கிடுங்க கருத்த கிடா.
அது செம்மறியில கருப்பு தான் கொடுக்கணும்.
ஆமா, செம்மறியில கருப்பு தான் கொடுக்கணுங்க. அண்ணாச்சி 29 சொன்னாங்க, இப்போ கடைசியா 27ன்னு தீர்த்திருக்கேன் அண்ணாச்சி. இந்த கிடால ஸ்பெஷல் தான் இது என்னன்னு கேட்டீங்கன்னா மேக்சிமம் வந்து இந்த கருத்த கிடா வந்து முக்கியமான கோயிலுக்கு தான் வெட்டுவாங்க. முனிசாமி,
இந்த மாதிரி சிராமணி இந்த மாதிரி கோயிலுக்கு தான் கருத்து கிடா வெட்டுவாங்க பார்த்துடுங்க.
கருத்த கிடா வந்திருக்கா? இதே மாதிரி செம்மறி கிடைக்காது இல்ல?
இல்லை, வந்திருக்கு, உள்ள நிறைய கிடா வந்திருக்கு. ஆனா வந்ததுல இந்த கிடா தான் நமக்கு மனசுக்கு பிடிச்சது. முகம் பேச பாக்குறதுக்கு ஒரு லுக்கா இருந்துச்சு, பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால இந்த கிடா தான் நமக்கு ஒப்புச்சு. நாங்களும் 4-5 மணி நேரமா உள்ள சந்தை 2-3 மணி நேரமா சுத்தி சுத்தி வந்தோம். வேற ஒண்ணுமே நமக்கு மனம் ஒப்பல. இந்த ஒரு கிடா தான் மனசுக்கு பிடிச்சிச்சு.
சாத்தான்குளம்.
சாத்தான்குளம் எதுக்காக?
பக்ரீத்துக்கு.
பக்ரீத் பண்டிகை.
30,000 சொன்னாங்க, 25க்கு முடிச்சு. ஒரே கிடா செலக்ட் பண்ணி ஆமா.
பார்த்தோன்னே இதான் மனசுக்கு பிடிச்சிருந்தோம். எத்தனை கிலோ கறி இருக்குது?
30 கிலோ இருக்கும்.
30 கிலோ இருக்கும். சந்தைக்கு வந்து டாப் கிடால ஒண்ணுனா சூப்பரா இருக்கு. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
வீரநல்லூர் குட்டி, திருநெல்வேலி பேட்டைக்கு போகுது. கை வளர்ப்பு குட்டி. நாங்கள் ஒரு 38 சொன்னாங்க, 35க்கு முடிச்சது.
அழகு, இது கொம்பு தான் அழகா.
ரொம்ப தான் அழகு. ஆமா, அமைதியா இருக்கு.
அமைதியா இருக்கா? கை வளர்ப்பு அதான் ஸ்பெஷல்னா. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சியில?
கறி 30 கிலோ வரும்.
எத்தனை வாங்கிருக்கீங்க? ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்களா?
அது வாங்கியிருக்கேன், 7-8 வாங்கியிருக்கோம். அவனோட வார வாரம் இதான் வேலை. பக்ரீத் வந்துருச்சுன்னா முழுமையா ஒரு கடை குடும்பத்துக்கு தான்.
அப்படியா? வியாபாரத்துக்கா இல்லைன்னா குடும்பத்துக்கா? குடும்பத்துக்கு தான்.
குடும்பம் வீட்டுக்கு ஒரு 2 கிலோ கறி எடுத்துட்டு அப்படியே எல்லாத்துக்கும் தானம் பண்ணிடுவோம், எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம். குட்டியை ஒரு பார்வையா பிடிக்கணும். இப்படி பேசாம நிக்கலாம். எல்லாருமே வீட்டில் வந்து சிறப்பாக சாப்பிடுவாங்க, அவங்களும் நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க. சாப்பாடு இல்லவங்களுக்கு அவங்களும் சாப்பாடு கொடுத்து விடுவோம்.
எல்லாரும் வருவாங்க.
ஆமா, அவங்க ஃபங்க்ஷனுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க.